அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். ஸோ இந்த வீடியோ பத்தி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்திய அரசின் தலைமை வழக்குரைஞர். ஸோ ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க அப்படின்னா அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியா. இதுவே ஒரு மாநிலத்துக்கு அப்படின்னா அட்வொகேட் ஜெனரல் சொல்லுவாங்க. ஓகேவா? இதுவே ஒரு மாநிலத்துக்கு ஒரு தலைமை வழக்கறிஞராக இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு ஆங்கிலத்தில் என்ன பெயர்னா அட்வொகேட் ஜெனரல் சொல்லுவாங்க. இதுவே ஒரு மத்திய அரசுக்கு, சரியா, ஒரு மத்திய அரசுக்கு தலைமை வழக்குரைஞராக இருக்கக்கூடியவருக்கு பெயர் என்னன்னா அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியா. அதாவது இந்திய அரசின் தலைமை வழக்குரைஞர். ஒரு இந்திய அரசுக்கு, புரியுதா? அதாவது ஒரு இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு தலைமை வழக்குரைஞர், ஹெட், தலைமைனா ஹெட் அட்வொகேட். ஓகேவா? ஞாபகம் வச்சுங்க. இவருடைய பணி என்ன அப்படின்னா, இந்திய அரசின் சார்பாக வரக்கூடிய, இந்திய அரசின் மீது தொடுக்கப்படக்கூடிய வழக்குகள் பிளஸ் சட்டக்கூறு ஆய்வுகள், இது எல்லாமே இவர் பார்ட்டிசிபேட் பண்ணுவாரு. இந்தியாவுல எந்த நீதிமன்றத்திலும் இவருக்கு வழக்காடும் பிளஸ் பார்வையாளராக அமரும் வசதி உண்டு, அதிகாரம் உண்டு இவருக்கு. சரியா? இவர் பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். ஓகேவா? இது பள்ளி புத்தகத்தின் அடிப்படையில் தான் இருக்கும், பாயிண்ட்லாம் இது மிஸ் ஆகாது, பார்த்துக்கலாம். ஓகேவா? சரத்து என்ன இம்பார்ட்டன்ட்? விதி 76. ஓகேவா? விதி 76 தான் இவருடைய சரத்து, பார்த்துக்கலாம். இவரே நாட்டின் உயர்ந்த சட்ட அதிகாரி. சரியா? உயர்ந்த சட்ட அதிகாரி ஏன் அப்படின்னா அட்வொகேட் எல்லாமே உயர்ந்தவர். சரியா? நாட்டின் உயர்ந்த சட்ட அதிகாரின்னு சொல்லுவாங்க அட்டார்னி ஜெனரல். ஓகேவா? ஏஜின்னு ஷார்ட்டா சொல்லுவாங்க, ஏஜி. ஓகே ஓகே. இவருக்கான தகுதி என்ன அப்படின்னா பாருங்களேன், உச்ச நீதிமன்ற நீதிபதியாக தேவையான தகுதிகள் பெற்றிருக்கணும். ஓகேவா? சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் ஆவதற்கான தகுதிகள் பெற்றிருக்கும் ஒரு நபர் தான் ஒரு இந்திய அரசின் தலைமை வழக்குரைஞராக தேர்வு செய்ய முடியும். ஓகேவா? அது மட்டும் இல்லாம மத்திய அரசின் முதன்மை சட்ட ஆலோசகராக இருக்கணும். ஓகேவா? சட்ட ஆலோசகராகவும் இவர் செயல்படுவார். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, தகுதிகள் என்ன? முதல்ல இவர் வந்து ஒரு இந்திய குடிமகனா இருக்கணும். அது மட்டும் இல்லாம உயர் நீதிமன்றத்துல, ஓகேவா, ஸ்டேட் உயர் ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்திற்கு பேரு தான் உயர் நீதிமன்றம் சொல்லுவாங்க. அல்லது ஓகேவா, இந்த உயர் நீதிமன்றத்துல 5 ஆண்டுகள் நீதிபதியாக இருந்திருக்கணும். அல்லது உயர் நீதிமன்றத்துல 10 ஆண்டுகளுக்கு மேல் வழக்குரைஞராக இருந்திருக்கணும்னு சொல்றாங்க. ஓகேவா? இது மட்டும் இல்லாம ஒரு சிறந்த சட்ட வல்லுநராகவும் இருந்திருக்க வேண்டும். இது போன்ற ஒரு அடிப்படை தகுதிகள் இருந்தா மட்டும்தான் அட்டார்னி ஜெனரலாக அவங்க போஸ்டிங் பண்ண முடியும். ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் நியமனம். யார் ஒரு நியமனம் செஞ்சு வைக்கிறாங்க? பதவி நியமனம், அதாவது பிரசிடென்ட், குடியரசுத் தலைவர் தான் என்ன பண்றாங்க அப்படின்னா நியமிக்கிறாரு. ஆனா தன்னிச்சையாக முடிவெடுக்க முடியாது. யாருடைய கட்டளைப்படி செய்வார் அப்படின்னா பிரதமர் மற்றும் அமைச்சரவை. ஓகேவா? கேபினெட் அமைச்சரவைன்னு சொல்லுவாங்க, முக்கியமான துறை உள்ளடக்கிய அமைச்சர்கள்.
பிரதமர் மற்றும் அமைச்சரவையின் ஆலோசனைப்படி தான் அவர் இந்த டிசிஷனை எடுப்பாரு. ஓகேவா? அடுத்து பதவி காலம் எவ்வளவுனா பிரசிடென்ட் விரும்பும் வரை. ஓகேவா? பிரசிடென்ட்டுடைய பதவி காலம் 5 ஆண்டுகள் தான். அதுக்குள்ள எத்தனை பேரும் நியமிக்கலாம் அவர். சரியா? இப்போ நியமிச்சுட்டு நாளைக்கே கூட அவரை ரிலீஸ் பண்ணிடலாம். நாளைக்கு ஒரு நியூ பர்சன் கூட நியமிக்கலாம். இதுக்கு எல்லாமே அவர் பவர்ஸ் உண்டு. அப்போ பிரசிடென்ட்டினுடைய விருப்பம்படி அவர் எத்தனை ஆண்டு இருப்பாரு. அது மட்டும் இல்லாம பிரசிடென்ட் நினைத்தால் எந்த நேரத்திலும் அவரை என்ன பண்ண முடியும்? பதவியிலிருந்து விலக்கிக் கொள்ள, நீக்கிக் கொள்ள முடியும் அல்லது விலக்கிக் கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாம தன்னுடைய பதவி விலகல் கடிதத்தினை யார்கிட்ட கொடுக்கணும்? பிரசிடென்ட் கூட மட்டும் தான் கொடுக்க முடியும். சரியா? எனக்கு இந்த போஸ்டிங் எனக்கு வேலை பிடிக்கல, நான் எழுதி விஆர்எஸ் வாங்கிட்டு போறேன் அப்படின்னா பதவி விலகல் கடிதத்தினை பிரசிடென்ட் கிட்ட கொடுக்கணும். ஓகேவா? அடுத்த செயல்பாடுகள் பார்க்கலாமா? என்ன ஒரு செயல்பாடு அப்படின்னா சட்ட விவகாரங்கள் மற்றும் அரசுக்கு ஆலோசனை. அரசின் மீது தொடுக்கப்படக்கூடிய வழக்குகள் இவர் ஆஜராவாரு அப்படின்னா இவர் கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் வழக்குரைஞர் ஆஜராவாங்க. சரியா? முக்கியமான கேஸுக்கு இவர் ஆஜராவார். அது மட்டும் இல்லாம அரசாங்கத்துக்கு சட்ட ஆலோசனை வழங்குவது ஒரு முக்கியமான ஒரு பணி. அது மட்டும் இல்லாம பிரசிடென்ட் ஒதுக்கப்படும் சட்ட ரீதியான கடமைகளை இவர் மேற்கொள்வார். சரியா? என்னன்னா பிரசிடென்ட் பர்டிகுலர் சொல்லக்கூடிய இந்த சட்ட விஷயங்களை இவர் தனிப்பட்ட முறையில் ஆய்வு செஞ்சு அதற்கான ஒரு தீர்வையும் இவர் கொடுப்பாரு. அது முக்கியமான பணி இவரது. ஓகேவா? அடுத்து பார்க்கலாம். இந்தியாவின் எந்த நீதிமன்றத்திலும் வழக்காடும் உரிமை, இரு அவைகளிலும் கலந்து கொள்ளும் உரிமை. புரியுதா? அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து நீதிமன்றத்திலும் இவர் வாதாடுவதற்கு உரிமை உண்டு. அது மட்டுமல்லாமல் எந்த நீதிமன்றத்திலும் இவர் வந்து ஒரு பார்வையாளராக அமர்வதற்கு அதிகாரம் உண்டு. அது மட்டும் இல்லாம இவர் இரு அவைகளிலும் இவர் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். சரியா? மக்களவை மற்றும் மாநிலங்களவையில நடைபெறக்கூடிய கூட்டத்தொடர்ல இவர் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். சரியா? தன்னுடைய கருத்தையும் பேசலாம். ஆனால் அந்த நேரத்துல வாக்களிக்கும் உரிமைகள்ல இவருக்கு வாக்களிக்கும் உரிமை கிடையாது. சரியா? ஓட்டு போடவோ அல்லது வாக்களிக்கவோ இவருக்கு உரிமை கிடையாது. இது முக்கியமான ஒரு பாயிண்ட். பார்ட்டிசிபேட் பண்ணலாம், ஆனா வாக்களிக்க முடியாது. அடுத்து நாடாளுமன்ற உறுப்பினருக்கு வழங்கும் அனைத்து உரிமைகளும் இவருக்கு வழங்கப்படும். அந்த மெம்பர்ஸ், ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் சொல்லக்கூடிய மெம்பர்ஸ் வழங்கக்கூடிய அனைத்து உரிமைகளும் இவருக்கு வழங்குவாங்க. ஓகேவா? ஏஜிக்கு அவர்கள். ஓகேவா? இதுதான் முக்கியமான பாயிண்ட், வேற எதுவுமே கிடையாது இதுல. சரியா? இதுல வந்து வேற கொஸ்டின்ஸ் வரப்போது இல்ல. விதி ஞாபகம் வச்சுங்க, இவருக்கான பணியை ஞாபகம் வச்சுங்க, இவரை யார் நியமனம் பண்ணுவா, இவரை யார் டிஸ்மிஸ் பண்ணுவா, இவர் வாலண்டரியா எழுதி கொடுத்துட்டு போனா யார்கிட்ட கொடுப்பார் லெட்டரை, இவருக்கான சின்ன ஒர்க்கு என்ன, இது மட்டும் தெரிஞ்சா போதும், கொஸ்டின்ஸ் மிஸ்ஸே ஆகாது. அசால்ட்டா அடிச்சு தள்ளிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஓகேவா? இதுதான் பாயிண்ட், வேற எதுவுமே கிடையாது. சரியா? உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நம்மளுடைய Telegram channel Santhosh IAS academy என்ற சேனல்ல வந்து ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு தினசரி வீடியோஸ், குரூப் 4 தான் நம்மளுடைய எய்ம். அந்த குரூப் 4 அடிச்சு தூக்குறது வரைக்கும் தொடர்ச்சியான ஒரு கண்டினியூ ஒரு வீடியோ வந்துட்டு தான் இருக்கும். பார்த்து பயன்பெறுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.